நம்ம பண்ணுவோம். பணத்துக்கு தேவையா, ஹெல்த்துக்கு தேவையா, இல்லை நம்மளை விட்டு ரிலேஷன்ஷிப் போயிடுச்சு அதுக்கு தேவையா? பொதுவான அஃபர்மேஷனை சொல்லும் போது பொதுவான பலன்கள் தான் கிடைக்கும். சரியா? அக்யூரேட்டாக நம்ம போவோம். எனக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, அப்போ ஹெல்த் அஃபர்மேஷன் நான் ஏன் சொல்லணும்? ஹெல்த் பேசிக்ஸ். அதனால் ஒரு நாள் ஹெல்த்தும் ஒரு நாள் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு நாள் பணத்தையும் சொல்லலாம். இல்லை ரொம்ப பணம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு, பணம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் கூட சொல்லும் போது தவறு என்ன சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு பணம் அதிகமாக இருக்குது, தவறி கூட பணம் கம்மியாக இருக்குன்னு என் வாயில வரல. ஏன்னா என் எனக்குள்ள என்ன நிறைஞ்சிருக்கோ அதுதான் வார்த்தையாக வருது. அதனால் நான் அதிகாலை சொல்லி கொடுக்குற இந்த அஃபர்மேஷனை டெய்லி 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 நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ கீழே ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அந்த அஃபர்மேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து, நான் திரும்ப சொல்கிறேன், அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும், எழுதி மூன்று முறை சொல்லணும், எட்டு.